அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு நான் தாங்க. இன்னி வந்து நம்ம வந்து கடைகளில் தான் வாங்கி சாப்பிட்ணுன்னு இல்லைங்க, வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாங்க. பசங்க வந்து ஆசைப்பட்டு கேட்டாங்க. இதாங்க நான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க, சூப்பராக வந்துச்சுங்க. ஒரு ரெண்டு கப்பில் வந்து மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். இது வந்து மைதா மாவு வந்து ஒரு நாலு பேர்த்துக்கு தகுந்த போல் ரெண்டு கப் மாவு எடுத்துக்கிட்டேங்க. நல்லா தாராளமாகவே ஆளுக்கு மூணு மூணு வந்துச்சுங்க. மைதா மாவு சேர்த்த உடனே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. உப்பு சேர்த்த பின்னாடி ஒரு ஸ்பூனில் வந்து சுகர் சேர்த்துக்கிட்டேன். ஒரு பெரிய ஸ்பூனில் வந்து தயிர் சேர்த்துக்கிட்டேங்க. தயிர் சேர்த்த உடனே ஒரு ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துட்டு சப்பாத்தி மாவு ப சப் சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சுக்கிட்டேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சுக்கிறணுங்க. நல்லா ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லா ஊறி வரட்டுங்க. இந்த மாவு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிட்டேங்க. இந்த நான் தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு பன்னீர் கிரேவி வந்து ரெடி பண்ணுங்க. ஒரு இரநூறு கிராம் பன்னீர் கிரேவி எடுத்துக்கிட்டேங்க. கடாயில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூனில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்த பின்னாடி நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே சோம்பு சேர்த்துக்கிட்டேங்க. ஹோல் கரம் மசாலா எல்லாம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து இந்த பொருள் எல்லாமே நம்ம வந்து வதக்கிட்டு மிக்சி சாரில் வந்து அரைக்க போகிறோங்க. அதனால் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு மூணு தக்காளி, ஒரு அஞ்சாறு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சிங்க. நல்லா வதக்குன பின்னாடி ஒரு பத்து முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்குன பின்னாடி ஒரு ஸ்பூன் அளவு வந்து மிளகாய்த்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூளும், ஒரு ஒரு ஸ்பூன் அளவு வந்து கரம் மசாலாவும் சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கிக்கிறணுங்க. வதக்குன பின்னாடி ஆறுன பின்னாடி மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சிக்கிறணுங்க. அதே கடாயிலேயே ஒன்றரை ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். பிரிஞ்சி இலை, ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கிட்டேங்க. வதக்கின பின்னாடி இந்த கிரேவிக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ வந்து இந்த இன்றைக்கி இன்றைக்கி வந்து பன்னீர் கிரேவியோடு நான் வந்து இன்றைக்கி வந்து கேப்சிகம் சேர்த்துருக்கேங்க. தேவைப்பட்டால் நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட் கூட சேர்த்துக்கோங்க. மிக்சியில் அரைச்சிட்டு வந்த அந்த விழுதை வந்து சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு அந்த மிக்சி சாரை கழுவி கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. மிக்ஸ் பண்ணோடனே அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுறணுங்க. கொதித்த பின்னாடி ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து தயிர் சேர்த்துக்கிட்டேங்க. தயிர் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேங்க. மிக்ஸ் பண்ண பின்னாடி பன்னீர் வந்து நல்லா அந்த ஸ்க்யூப் ஸ்க்யூப்பாக கை கட் பண்ணிவிட்டு அதை நான் சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேங்க. மிக்ஸ் பண்ண பின்னாடி ஒரு பிளேட் போட்டு மூடிடணுங்க. கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துட்டு உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு பிளேட் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டேங்க.
லாஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக கஸ்தூரி மெந்தி எடுத்து கையில் வந்து அப்படியே நல்லா தேய்ச்சிட்டு அப்படியே அந்த கிரேவியில் வந்து அப்படியே போட்டு விட்டேங்க. இந்த கஸ்தூரி மெந்தி போடுற வாசி நல்லா ஃப்ளேவர் கொடுக்குங்க. லாஸ்ட்டில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேங்க. சூப்பரான பன்னீர் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இனி வந்து நான் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு அது மேலே கருப்பு எள்ளுங்க, ஒரு இருபது பல்லு பூண்டு வந்து மிக்சி ஜாரில் வந்து கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கிட்டேங்க. கொஞ்சமாக அதையும் சேர்த்துக்கிட்டு கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்தேங்க, அதையும் சேர்த்துட்டு மாவு போட்டுட்டு சப்பாத்தி கட்டையில் வந்து நல்லா நீல வாக்கில் வந்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிறணுங்க. இல்லாட்டி நீங்கள் வந்து ரவுண்ட் ஷேப்பில் கூட தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. அந்த சப்பாத்தி கட்டையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டுங்க. நல்லா மாவு போட்டு போட்டு நல்லா நீல வாக்கில் வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அந்த சைடு வந்து தோசைட்டி வந்து நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சுக்கிட்டேங்க. இப்போ வந்து அந்த நானை சேர்த்துக்கிட்டேன். மேலே கொஞ்சமாக எண்ணெய் வந்து தடவி விட்டுக்கிட்டேங்க. சும்மா அப்படியே சட்டிலே வச்சு அந்த நானை வந்து சுட்டு பார்த்தேங்க. ஆனால் கீழே விழுகிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் எடுத்துட்டு அந்த சப்பாத்திலாம் எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த ஸ்பூன்லேயே ரெண்டு சைடுமே நல்லா சுட்டு எடுத்துக்கிட்டேங்க. பாருங்கள், சூப்பரான நான் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.